குறிப்பாக நம்மளோட உடலில் இருக்க எல்லா நரம்புகளும் மனிதனுடைய ஆண் உறுப்பில் இறைவன் வந்து பிணைஞ்சிருக்கிறான். அந்த உறுப்புக்கு ஒரு சக்தி வேணும்னு சொன்னால் ஒரு ஆண் மகன் முக்கியமாக யோசிக்க வேண்டியது என்னன்னா, திருமணத்துக்கு முன்னாடி என்னுடைய உடல் அதுக்கு தகுதியாக இருக்கா, என் மனைவி வந்தால் அவளை நான் சந்தோஷப்படுத்த முடியுமா, ரெண்டாவது தடவை மூணாவது தடவை என்னால் ஈஸியாக அவங்க கூட இன்டர் கோர்ஸ் வச்சிக்க முடியுது, டைமிங் அதிகமாக கிடைக்குதுன்னு, நல்ல ஸ்டாமினா எல்லா பொசிஷனும் என்னால் பண்ண முடியுதுன்னு சொன்னால் ஆண்மை குறைவுக்கு ஒரு முக்கியமான காரணம் கைப்பழக்கம். இந்த கைப்பழக்கத்தின் காரணமாக இன்றைக்கி நம்ம ஒரு பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிட்டோம். இருபத்தஞ்சு முறை முப்பது முறை தன் மனைவி கூட சேர்றதை விட ஒரு தடவை கைப்பழக்கம் செய்கிறதுனால, நீங்கள் இருபது வயசு கீழே இருந்தீங்கன்னா தயவுசெய்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கங்க, இது உங்களுக்கு தேவையில்லாத வீடியோ. நீங்கள் இருபது வயசுக்கு மேலே உள்ளவராக, அதே போல் திருமணம் ஆக போகுது, ஆறு மாதத்துலேயே ஒரு வருஷத்துலேயே திருமணம் ஆகிற போகிறவங்க, அதே போல் திருமணம் ஆகி குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆனதுக்கு பிறகு மனைவியை சந்தோஷப்படுத்த முடியாதவங்க, இல்லை நான் அறுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு என்னால் என் மனைவியை சந்தோஷப்படுத்த முடியல, அதே போல் சுகர் இந்த போல் நோய்களின் காரணமாக என் மனைவி சந்தோஷப்படுத்த முடியலங்கிறவங்க கண்டிப்பாக தொடர்ச்சியாக ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய தகவல் தகவல்கள் உங்களுக்கு தேவையானதை நம்ம சொல்ல போகிறோம். முழுமையாக கேளுங்க, அதே போல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் சார், வணக்கம்.
சொல்லுங்கள் சார், குட் மார்னிங். நல்லா இருக்கீங்களா?
சார் நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார்.
உங்கள் பேர்?
என்னுடைய பேர் ஷேக் மீரான். என்னுடைய கம்பெனியுடைய பேர் பார்த்தீங்கன்னா Maa Naturals.
ம்
இது சென்னை Nerkundram த்தில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய ஓன் கம்பெனி. இது வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி, வெளியே பார்த்தீங்கன்னா office.
Okay sir. உங்கள் பொருளோட பெயர் என்ன sir?
Mister Perfect extra gold அது ஆண்களுக்கானது.
ம்
அதே போல் மிஸ்டர் பெர்ஃபெக்ட் நார்மல் பெண்களுக்கு உள்ளது.
ஓகே. எத்தனை வருஷமாக சார் இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ரெண்டரை வருஷம் sir, two point five years.
okay Sir, உங்களோட பொருள் வந்து தயார் பண்ணி விற்பனை செய்கிறீங்கல்ல, எதுக்காக யாருக்காகலாம் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
கண்டிப்பாக சார். சார் இது பார்த்தீங்கன்னா திருமணம் ஆக போகிற ஒரு வாலிபர், ஒரு ஆறு மாதத்துலேயே ஒரு வருஷம் திருமணம் ஆக போகுது, அவர் வாங்கி சாப்பிடலாம்.
ம்
அதே போல் திருமணம் ஆனவங்க சில பேருக்கு சில வருடங்களாக குழந்தை இருக்காது, அவங்களும் சாப்பிடலாம். திருமணம் ஆனவங்களுக்கு தன்னுடைய மனைவியுடைய விஷயத்தில் திருப்திப்படுத்த முடியாமல் இருப்பாங்க, அவங்களும் சாப்பிடலாம். சுகர் போன்ற நோய்கள், நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்தவங்களால அந்த தாம்பத்தியத்தில் நல்ல முறையில் ஈடுபட முடியாது, அவங்க வாங்கி சாப்பிடலாம். இல்லை ஏஜ்டு அறுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, எனக்கு வந்து இனிமேல் என்னால் முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படிலாம் கிடையாது. நம்ம ப்ராடக்ட் மூலியமாக கண்டிப்பாக ஒரு வாலிபரை போல் உங்களால் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியும், அவங்களும் சாப்பிட்லாம்.
இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் சில உடம்புல இருக்க சில பிரச்சனைகளை வந்து வெளியில் சொல்கிறதுக்கே வந்து எல்லாருமே தயங்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதாவது சார் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் கிடையாது, கிட்டத்தட்ட உலக லெவலில் எண்பத்தி ஏழு சதவீதம் வந்து ஆண்கள் வந்து தன் மனைவியை திருப்திப்படுத்த முடியாதவங்களாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு இன்டர்நேஷ்னல் சர்வே. இப்போ கடந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நான் பல வீடியோக்களில் சொல்லிட்டு இருக்கேன் அதை.
ஐம்பது சதவீதம் ஆண்களுக்கு குழந்தை கொடுக்கக்கூடிய தகுதியே இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய காலத்தில் உள்ள ஆண்களுக்குன்னு சொல்லி இஸ்ரேலுடைய ஆராய்ச்சியாளர்கள் ஒரு சர்வே எடுத்து அதை உலகம் ஃபுல்லாக எல்லா பேப்பர்ஸ்லையும் நம்ம படிச்சிருப்போம், எல்லா நியூஸ்லையும் வாட்ஸ்அப்லலாம் வந்துச்சு. இந்த தகவலின் அடிப்படையில் பார்க்கும்போது பார்த்தா இன்றைக்கி இது எனக்கு மட்டும் உங்களுக்கு மட்டும் இது பிரச்சனையாக இல்லை. இது பார்த்தீங்கன்னா உலகத்திற்கு ஒரு எண்பத்தி ஏழு சதவீத மக்களுக்கு இந்த பிரச்சனை காரணம் நம்மளோட உணவு பழக்க வழக்கம் வந்து இப்போ மாறி போச்சு. அதை சரி செய்யணும்னு சொன்னால் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு உணவு தேவைப்படுது. அதற்கான உணவாக தான் நம்ம ப்ராடக்ட் இருக்கும். அது ஒரு சொல்லுவோம் ஆல்டர்னேட் சொல்லலாம்.
சரி, இந்த பொருளை தயாரிக்கிறதுக்கு இதுக்கான மருந்து இதுதான் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க? எது எப்படி கண்டுபிடிச்சிங்க?
அதாவது இது வந்து நம்மளுடைய நம்மள்ட்ட மருத்துவர் குழு இருக்குது. அந்த மருத்துவர் குழு அவங்களுடைய ஆலோசனை மூலியமாக தான் நம்ம இந்த ப்ராடக்டை வந்து ஒரு ப்ராடக்டாக ஒரு பாக்ஸில் கொண்டு வந்திருக்கிறோம். நம்மளுடைய மனிதனுடைய முக்கியமான உறுப்புன்னு பார்த்தா நரம்பு தான். நரம்பு மண்டலம் சரியாயிட்டாலே கண்டிப்பாக எல்லா உடலுடைய எல்லா உறுப்புகளும் நல்ல தெளிவாக ஆரோக்கியமாயிடும். குறிப்பாக நம்மளோட உடலில் இருக்க எல்லா நரம்புகளும் மனிதனுடைய ஆண் உறுப்பில் இறைவன் வந்து பிணைஞ்சிருக்கிறான். அந்த உறுப்புக்கு ஒரு சக்தி வேணும்னு சொன்னால் அதுக்கான உணவு தேவைப்படுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நம்முடைய மன்னர்கள் சாப்பிட்ட உணவுகள் தான். நரம்புகளுக்கான பிரத்யேகமான உணவு சஃபேத் முஸ்லி, அஸ்வகந்தா, கோக்ஷுரா, ஜாதிகா, பூனைக்காளி விதை, ஓரிதழ் தாமரை, முருங்கை விதை, முருங்கைப்பூ, சதாவரி, இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நரம்புகளுக்கான உணவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக பிரயோஜனம் கொடுக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கால அளவு எடுத்துக்கொள்ளும். ஏற்கனவே ஆரோக்கியமாக இருக்காங்கன்னா சீக்கிரமாக அவங்களுக்கு ரிசல்ட் தெரியும். கொஞ்சம் அவங்க ஏற்கனவே பலகீனமாக இருக்காங்க, இது வயசு வித்தியாசம் கிடையாது. சில பேர் அறுபது வயசில் உள்ளவங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. இந்த காலத்தில் இருபது இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசில் உள்ள வாலிபர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பலகீனமாக இருக்காங்க. அதனால வயசு கிடையாது, உடம்பை பொறுத்து. அவங்க உடம்பு நரம்பு மண்டலம் எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட பலமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட் தெரியும். நம்ம சொல்கிறது நம்ம கம்பெனிலேருந்து ப்ராமிஸ் பண்ணுறது நாற்பதுலேருந்து அறுபது நாளுக்குள்ளே கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் தெரியும்.
சார், இது வந்து உங்களோட இது வந்து இயற்கை மருத்துவமா இல்லை கெமிக்கல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சேர்த்து இது பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை sir, pure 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 natural sir. அதாவது ஒரே ஒரு மில்லிகிராம் கூட, அதாவது சில கஸ்டமர்ஸ் நம்மள்ட்ட சாப்பிட்றவங்களே சார் கொஞ்சம் சாக்லேட் போட்டு கொடுங்க, வெண்ணிலா போட்டு கொடுங்கலாம் கேட்பாங்க, டேஸ்ட்டுக்காக கூட கேட்பாங்க. நம்ம அதுக்கு கூட இது வரைக்கும் காம் காம்ப்ரமைஸ் ஆகவே இல்லை. டேஸ்ட்டு நீங்கள் வேணும்னு சொன்னால் நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ வெல்லமோ ஏதோ ஒன்று போட்டு சாப்பிட்டுக்குங்க, இல்லை தேன் கூட கலந்து சாப்பிட்டுங்கன்னு சொல்லுவோம். மற்றபடி இதில் ஒரு மில்லிகிராம் கூட டேஸ்ட்டுக்காகவோ ஃப்ளேவருக்காகவோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ்க்காகவோ எந்த கெமிக்கலும் கலக்கலை
யார் சாப்பிட்டாலும் பக்க விளைவுகள், பின் விளைவுகள் இந்த மாதிரி விஷயங்கள் யாருக்காவது ஏற்படுமா? இல்லை தைரியமாக வந்து சாப்பிட்லாமா?
சார். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்க விளைவுகள் நேச்சுரலில் கிடையாது. நேச்சுரலில் பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு நம்மளுக்கு வந்து சில பேருக்கு சூடாகும், சில பேருக்கு குளிர்ச்சியாகும், அது உடம்பை பொறுத்தது. இதெல்லாம் வந்து பக்க விளைவுகள் கிடையாது. ஒரு நேச்சுரலான ஃபுட்டு சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் சூடாகுது அப்படின்னா அதுக்கு மாற்றாக என்ன பண்ணணும், அவங்க ஒரு வெந்தயத்தை சாப்பிட்டுக்கணும். குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாற்றாக அவங்க ஏதாச்சும் தேன் இல்லைன்னு சொன்னால் வெந்நீர் இந்த மாதிரி சாப்பிடணும். இது பொதுவாக நான் சொல்கிறேன் நேச்சுரல். இது போல் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட்டில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஒரு பக்க விளைவுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாராலையும் சாப்பிட முடியும். ஆனால் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி உள்ளவங்கலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி உள்ளவங்க வாலிபர்கள் நீங்கள் கால் பண்ணாமல் நம்ம தரமாட்டோம், கால் பண்ணாதீங்க. உங்களுக்கு நம்ம ஏன் தரமாட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த உணர்ச்சிகள் ஏற்படும். இதை சாப்பிட்டா வந்து ஒரு பெண் தேவைப்படும், மனைவி தேவைப்படும். மற்றபடி எல்லாருக்கும் நம்ம கொடுப்போம். நம்ம ஃபோன் பண்ண கேட்போம் ஃபஸ்ட்டு எதுக்காக நீங்கள் வாங்குறீங்கன்னு.
அவர் மேரேஜ் ஆகிறதுக்கு ஒரு ஒரு வருஷம் இருக்குன்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக நம்ம ப்ராடக்ட் கொடுப்போம்.
சார், ஆண்கள் பெண்கள் இருவருமே சாப்பிட்லாமா? அப்படி பெண்கள் எதுக்காக சாப்பிட்ணும், ஆண்கள் எதுக்காக சாப்பிட்ணும்?
தாராளமாக சாப்பிடலாம் சார். ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இந்த red colour mister perfect extra gold சாப்பிடலாம்.
ம்.
ரெண்டு பேரும் சாப்பிடக்கூடியது தான். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இது ரொம்ப காஸ்ட்லி. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், பெண்களுக்குன்னு தனியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பெர்ஃபெக்ட் நார்மல் சொல்லி இது வந்து பெண்களுக்காக கொடுத்துருக்குறோம். இது பெண்களில் வந்து அவங்க வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. மாதவிடாய் அவங்களுக்கு அதாவது ஏஜ் அட்டன் ஆனதுலேருந்தே சாப்பிட ஆரம்பிக்கலாம். அதிகமான ரத்தப்போக்கு இருக்குது, அதே போல் வந்து அவங்களுக்கு அனிமியா ரத்த சோகைன்னு சொல்லுவாங்க, அது ஃபேட்டிக் சொல்லுவாங்க, அதாவது சோர்வு, அதே போல் மலட்டுத்தன்மை, குழந்தை பிறக்கிறதுக்கு நீர்க்கட்டியோ ஏதோ ஏதோ பிரச்சனை தடையாக இருக்குது, மாதவிடாய் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ், இந்த மாதிரி யார் இருந்தாலும் சரி தாராளமாக நம்ம மிஸ்டர் பெர்ஃபெக்ட் சாப்பிடலாம். அந்த பெண்களுக்கு தாராளமாக குழந்தை பிறக்கிறதுக்கான தகுதியை உடனே அடைஞ்சு கொள்வாங்க. இது சீடிங் தெரப்பின்னு சொல்லுவாங்க, பொதுவாக விதை சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. அந்த சிகிச்சையை நம்ம கொடுத்துருக்குறோம். திருப்பலா சூர்ணத்தில் சில பொருளை நம்ம கலந்துருக்கிறோம். அதன் காரணமாக நிச்சயமாக பெண்களுக்கு ஒரு பெரிய அபார சக்தியை, அவங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பை, அதே போல் அழகை கூட, அதை முடி உதிர்தல் அது போன்ற பிரச்சனை, கை கால் வலி, அவங்களுடைய தினசரி அவங்களுடைய பிரச்சனைகள், அப்போ தூங்கும்போது நல்ல தூக்கமின்மை, அந்த மாதிரி விஷயங்களை கூட நம்ம ப்ராடக்ட் வந்து நீக்கி ஒரு ஒரு பிரகாசமான ஒரு தொழில் ஒரு பொலிவு அவங்களுடைய தோற்றத்தையும் கொடுக்கும். அந்த ஸ்கின்ல உள்ள அலர்ஜிகள், அரிப்புகள் அது கூட குறைச்சிரும். குறி குறிப்பாக பார்த்தா பெண்களுக்கு அந்த மலட்டுத்தன்மை விஷயத்தில் ரொம்ப பெரிய உதவி செய்யும்.
சார், ஆண்மை குறைவுனா ஒரு சில வயதுக்கு அப்புறம், ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் வந்து உடல் உறவு பண்ணாலோ எது பண்ணாலோ அந்த குழந்தையின்மைங்கிறது வந்து அப்படியே இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த ப்ராடக்ட்டை சாப்பிட்றதுனால இத்தனை வயசு வரை தான் சாப்பிட்ணும், இதை சாப்பிட்டாலும் இத்தனை வயசுக்கு மேலே பயனளிக்காது, இதுக்கு முன்னாடியே நீங்கள் வாங்கி சாப்பிட்ருங்க அப்படின்னா எத்தனை வயசுக்குள்ளே சாப்பிட்லாம்?
கண்டிப்பாக சார். அதாவது குழந்தை இன்மைன்னு சிரமப்படுறவங்க, குழந்தை இது வரைக்கும் இல்லை, மேரேஜ் ஆகி ஐம்பத்தி ரெண்டு வயசு வரக்கூடிய ஆணு வரைக்கும் நம்ம சக்ஸஸ் ரேட் கொடுத்துருக்கோம். ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உள்ள ஆணுக்கு நம்ம ப்ராடக்ட் மூலியமாக குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குன்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த ஜீன் சம்மந்தப்பட்டது சார். அதாவது குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொன்னால் அவருக்கான உடலில் சக்தியை பொறுத்து தான் அது. ஒரு அவங்க தாத்தா, அவங்களுடைய தகப்பனார் அவங்கெல்லாம் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க சொன்னால் அந்த ஜீன் மூலியமாக அவருக்கும் சீக்கிரமாக என்ன செய்யும், அந்த சக்திகள் அவர் இயற்கையாக உடம்புல இருக்கும். அதுபோக குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் சீக்கிரம் கிடைக்கும். இல்லை அவங்க தாத்தாவுக்கும் வந்து பலகீனம் இருக்குது, அதாவது சொல்லப்போனால் நம்மளுடைய நாற்பது வருஷமாக நம்ம ட்ராவல் பண்ணுறது பார்த்தா எல்லாமே பார்த்தீங்கன்னா செயற்கையான உணவுகள் தான். இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொன்னால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் செக்ஸுவல் ரிசல்ட் நம்ம ப்ராடக்ட் கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது அவங்க தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அவங்க மனைவி அவங்க சந்தோஷப்படுத்துகிற பிரச்சனையில் தாராளமாக நம்ம நூறு சதவீதம் வந்து நம்ம வந்து கேரண்டி கொடுப்போம். அவங்க அறுபத்தஞ்சு எழுபது வயசு எழுபத்தி எட்டு வயசு வரைக்கும் நம்ம வந்து சக்ஸஸ் ரேட் கொடுத்துருக்கோம். அது வரைக்கும் சுகர் பேஷண்ட்டுக்கு சுத்தமாக விரைப்புத்தன்மை இல்லைன்னு சொல்கிற சுகர் பேஷண்ட்டு நம்ம ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிட்டு நல்ல திருப்தியான ஒரு தாம்பத்தியத்தை அடைஞ்சு கொண்டார் சொல்லி அவரே ஃபோன் பண்ணி சொன்னார். அந்த சிந்தனை கூட இல்லை சார் எனக்கு, நான் சுகர் குறையணும் தான் உங்கள் ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்டேன், ஆனால் எனக்கு தாம்பத்தியத்தை பெரிய சப்போர்ட் பண்ணுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சார் சொல்லி ஹாப்பின்னு சொல்லி அவரே ஃபோன் பண்ணி சொன்னார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல விரைப்புத்தன்மையும் நல்ல டைமிங்கும் நல்ல ஒரு செக்ஸுவல் சப்போர்ட்டும் ஒரு அறுபது நாளுக்குள்ளேயே நம்ம ப்ராடக்ட் கண்டிப்பாக கொடுத்துரும்.
சார், ஆண்மை குறைவுன்னு சொல்கிறீங்கல்ல சார், அது எதனால சார் ஏற்படுது?
ஆண்மை குறைவு ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் ப்ரோ, இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தா நம்மளுடைய உணவுகள் தான் முக்கியமான காரணம். நம்ம நம்மளுடைய உடலுக்காக சாப்பிட்றது இல்லை, நம்மளோட நமக்கு என்ன தேவை அப்படின்னு நம்ம இன்றைக்கி மறந்துட்டோம். சண்டே ஆனால் மட்டனு, சனிக்கிழமான அது இது, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி ஒருத்தவங்க பிளான் பண்ணுறமே ஒழிய என் உடம்புக்கு என்ன தேவைன்னு பார்க்குறதே இல்லை. நல்ல உணவுகளை ஃபுல்லாக நம்ம ஒதுக்குறோம். பழங்கள் காய்களை தயவு செய்து தயவு செய்து ஒதுக்காதீங்க. காய்கறி பழங்களை சளி பிடிச்சாலும் பரவாயில்ல, சூடானாலும் பரவாயில்ல, தினசரி சாப்பிடுங்கன்னு ஆரம்பத்தில் சொன்னது போல் சளி பிடிக்கிறதும் உடம்பு சூடாகிறதும் சைடு எஃபெக்ட் கிடையாது. இந்த காரணம் தான் இன்றைக்கி நம்மகிட்ட ஆண்மை குறைவுக்கு ஒரு முக்கியமான காரணம். இதை நம்ம சரி பண்ணணும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த மொபைல் ஃபோன்லாம் வந்ததுக்கப்புறம் கைப்பழக்கம். இந்த கைப்பழக்கத்தின் காரணமாக இன்றைக்கி நம்ம ஒரு பெரிய வீழ்ச்சி அடைஞ்சிட்டோம். எந்த அளவுக்கு அப்படி சொன்னால், இன்றைக்கி பசங்க மேரேஜ்னாலே பயப்படுறாங்க. மேரேஜ்னா வந்து இப்போ வேண்டாம் இப்போ வேண்டாம் தள்ளி போடுறாங்க. முக்கியமான காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து அந்த கைப்பழக்கத்தின் காரணமாக சொல்லுவாங்க, இருபத்தஞ்சு முறை முப்பது முறை தன் மனைவி கூட சேர்றதை விட ஒரு தடவை கைப்பழக்கம் செய்கிறதுனால அதிகமான வீழ்ச்சி ஏற்படுது உடம்புல. அதனால் தயவு செய்து அந்த பழக்கத்தை முடிஞ்ச அளவு குறைச்சிக்கங்க.
சார், ஆண் பெண் வந்து இருவருமே வந்து உடலுறவு கொள்ளும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து இது பண்ணுவாங்க, வேலை செய்வாங்க.
கண்டிப்பாக ப்ரோ.
இது இதனோட பயன் வந்து நேரத்தை அதிகரிக்குமா, இல்லை இல்லை அதே மாதிரி தான் இருக்குமா, பலன் மட்டும் பெருசாக இருக்குமா?
இல்லை ப்ரோ, நீங்கள் டைமிங் கிடைக்கலனாலே பலன் இருக்காது. மனைவியை சந்தோஷப்படுத்தி அவங்கள தடவுறது, அது அவங்களுடைய அவங்களோட மேற்படியான சந்தோஷத்திலேயே அவங்களுடைய முழு உச்சக்கட்டத்தை அவங்கள நம்மளால் கொண்டு போக முடியும். ஆனால் அந்த அளவுக்கு இன்றைக்கி ஆண்கள் என்ன பண்ணுறது இல்லைன்னா, நேராக போகிறோம், சிம்பிளாக முடிச்சுட்டு சி சிம்பிளாக இறங்கி வந்துடுறோம். இது வந்து பெரிய தவறு. அவங்களை சந்தோஷப்படுத்துறது நேரத்தில் மட்டும்தான். இத்தனை மணி நேரம் இன்றைக்கி நான் தாம்பத்தியம் வச்சுப்பேன் மனைவி கூட, ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் நேரத்தை முடிவு பண்ணிட்டு அப்புறம் மனைவி கூட நீங்கள் போனீங்க அப்படி சொன்னால் அந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணுவோம் நம்ம. அதே போல் நமக்கு இன்டர் கோர்ஸில் அதிகமான டைம் இருக்குது. அது நம்மளுடைய உணவு, சத்தான உணவுகள் மூலியமாகவும் உடற்பயிற்சி மூலியமாக தான் கிடைக்கும். அதுக்கு நம்ம ப்ராடக்ட் இருக்கு, நல்ல ஹெல்ப் பண்ணும். நம்ம ப்ராடக்ட்லாம் சாப்பிட்டு நம்ம ஸ்டேட்டஸ்லாம் கூட வைப்போம் டெய்லி. நிறைய பேர் வந்துட்டு போடுவாங்க. வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் நம்மள்ட்ட இருக்குது. அதெல்லாம் கூட நம்முடைய குரூப்பில் நம்ம போட்டுகிட்டே தான் இருக்கும். சில பேர் பேசுவாங்க, அதுக்கு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. யார் பேர் தெரியாது, எந்த ஊர்லேருந்து பேசுகிறாங்கன்னு தெரியாது. அவங்க வாய்ஸை மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை ட்ரிம் பண்ணி அந்த வாய்ஸை வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே போடுவோம். இந்த மாதிரி போடுவாங்க. காரணம் என்னென்னா, நம்ம ப்ராடக்ட்டில் நல்ல டைமிங் கிடைக்கும், நல்ல சந்தோஷமான தாம்பத்தியம் கிடைக்கும்.
சார், ஆண்மை குறைவுனா என்ன சார்? விரைப்புத்தன்மை இல்லாதது தான் ஆண்மை குறைவா, இல்லை விரைப்புத்தன்மை இருந்தும் வேற பலனளிக்காதது ஆண்மை குறைவா? அந்த விஷயங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நல்ல கேள்வி கேட்டீங்க ப்ரோ. இன்றைக்கி இதுதான் இன்றைக்கி இந்த தெளிவு மக்கள் நிறைய பேர்ட்ட இல்லை. நம்ம ப்ராடக்ட்டுக்கு ஃபோன் பண்ணுறவங்களே சில பேர் பார்த்து ரெண்டு பேர் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸு. ஒருத்தர் வந்து சொல்லுவார், பாய் பாய் எனக்கு மூணு குழந்தைங்க இருக்காங்க பாய். நான் கேட்பேன் ஒரு வார்த்தைக்கு, பாய் சார் உங்களுக்கும் வாங்கிக்கிங்க சார்னு. பாய் எனக்கு மூணு குழந்தைங்க இருக்காங்க பாய். குழந்தை கொடுக்கறது அது இறைவனுடைய ஏற்பாடுங்க. குழந்தை கிடைச்சிட்டதுனால நான் பெர்ஃபெக்ட் மேன் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நான் வியாபாரத்துக்காக சொல்லலை, முழு முழுமையான ஆராய்ச்சி இதுதான். அதாவது என் மனைவியை நான் சந்தோஷப்படுத்தினா மட்டும்தான் நான் முழுமையான ஆண்மகன் ஆவேனே ஒழிய குழந்தை கொடுக்கறதுனால கிடையாது. அதனால ஒரு ஆண்மை ஒரு என்கிட்ட இருக்குங்கிறதுக்கான அடையாளம் இருக்கு. என் மனைவியோடைய உச்சக்கட்டத்து வரைக்கும் நான் உங்க கூட வந்து நான் ட்ராவல் பண்ணணும்.
தாம்பத்திய உறவுல மிக குறைபாடு உள்ள ஒரு மனிதர் வந்து இதை சாப்பிட்றாரு, அவர் உடல்ல எப்படி மாற்றங்கள் ஏற்படும்?
ரிசல்ட் எப்படி தெரியும்
ஆ அதான் ப்ரோ, நாற்பது நாள் நம்ம சொல்கிறது ப்ரோ. நாற்பதுலேருந்து அறுபது நாளில் கண்டிப்பாக பெரிய ரிசல்ட் தெரியும். அதாவது சுருக்கமாக சொன்னால் அவங்க மனைவி சொல்லுவாங்க, சார் உங்கள்கிட்ட இப்போ சேஞ்ச் இருக்குது. வீட்டுக்கார்ட்ட பார்த்து மனைவி சொல்லுவாங்க, என்னங்க உங்கள்கிட்ட இப்போ ரொம்ப சேஞ்ச் இருக்குங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்ல ப்ரா நல்ல விசிபிளாக ஒரு ரிசல்ட் தெரியும். அதுபோல் இவரும் ஃபீல் பண்ணுவார். அன்றாட அன்றைக்கி ஒருத்தர் ஃபோன் பண்ணார், குவைத்தில் இருந்து ஒரு கஸ்டமர், எனக்கு எகிரி குதிச்சு ஓடணும் போல இருக்குது பாய், உங்கள் ப்ராடக்ட்டை சாப்பிட்டு துள்ளி குதிச்சு ஓடணும் போல இருக்குது, அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது பாய், கொஞ்ச நேரம் தூங்கினாலும் முழுமையான தூக்கமாக இருக்குது, டீப் ஸ்லீப் கிடைக்குது, பிரைன் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வேணா அஸ்வகந்தா இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பூனைக்காளி விதை இருக்குது. அஸ்வகந்தாலாம் பார்த்தீங்கன்னா பிரெயின் ஆக்டிவாக வச்சுக்கிறதுல முக்கியமான ப்ராடக்ட். அதே போல் பூனைக்காளி விதை பார்த்தீங்கன்னா உள்ளத்தை வந்து பயங்கரமான ஒரு சக்தி கொடுக்கும். ஒரு கன்ஃபியூஷனாக ஒருத்தர் இருக்கீங்க, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்கன்னு சொன்னால் பூனைக்காளி விதை அது வந்து என்ன செய்யணும்னா உங்களுக்கு அந்த கன்ஃபியூஷன்லேருந்து ஒரு பலமான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய, ஒரு தைரியமான முடிவு எடுக்கக்கூடிய சக்தியை உங்கள் உள்ளத்தை கொடுக்கும். அந்த பூனைக்காளி விதைக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்குது. அதனால் நம்ம இந்த ப்ராடக்ட்டில் கலந்துருக்கோம். அதனால் வந்து ஒரு நாற்பதுலேருந்து அறுபது தான் நம்ம ப்ராமிஸ் பண்ணுறது. அதுக்குள்ளே கண்டிப்பாக தெரிஞ்சிடும். நீங்கள் என்ன நிலைமையில இருந்தாலும் சரி, ஜீரோவாக இருந்தாலும் உங்களை ஹீரோவாக்குறது கண்டிப்பாக நாற்பதுலேருந்து அறுபது நாள் போதும்.
சார்? திருமணமாகி கொஞ்ச நாளில் குழந்தை இல்லாமல் இருக்காங்கல்ல சார், இப்போ இதில் யாருக்கு குறைபாடு இருக்குது, ஆணுக்கு இல்லையா பெண்ணுக்கு இல்லையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறாங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். அதான் சார், நம்ம நம்மளுடைய அபிப்பிராயம் என்ன சொல்லுவோம்னா, சில பேர் மேரேஜ் ஆகி மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு கல்யாணம் பண்ண குழந்தையெல்லாம் சொல்லி கால் பண்ணுவாங்க. அவங்க நம்ம ஃபஸ்ட்டு கேட்போம், சீமன் டெஸ்ட் எடுத்தீங்களான்னு கேட்போம். சீமன் டெஸ்ட் சொல்லுவாங்க. அந்த டெஸ்ட்லாம் தயவுசெய்து எடுக்காதீங்க. எடுக்காமல் நம்ம நம்மளே யோசிக்க வேண்டியதான். நம்ம வந்து என்ன உணவு இது வரைக்கும் சாப்பிட்ருக்கோம், சின்ன வயசுலேருந்து காய்கறி பழங்கள் நல்லா சாப்பிட்ருக்கோமா, அதே போல் வந்து ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்ருக்கோமா, நம்மளே முடிவு செஞ்சுட்டு நீங்கள் தைரியமாக நம்ம ப்ராடக்ட் வாங்கி சாப்பிடுங்க. ஆண்களுக்கான ப்ராடக்ட் இருக்குது, பெண்களுக்கான ப்ராடக்ட்டும் இருக்குது. இது இருக்கே குழப்பத்தை ஏற்படுத்தும். அதாவது யாருக்கு குறை இருக்குன்னு தெரியறது இருக்கே, அவருக்கு குழப்பம், அவர் குடும்பத்துக்கு குழப்பம், அவரை பெற்றவங்களுக்கு குழப்பம், பல விஷயம் இருக்குது இதில். நீங்கள் டைரெக்டாக நல்ல ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துட்டீங்க, நல்ல பழங்கள் காய்கறிகளை சாப்பிட்றீங்க, செவ்வாழை பழம் சாப்பிடுங்க, பப்பாளி சாப்பிடுங்க, இந்த தேங்காய் பத்தை சொல்லுவாங்க, தேங்காய் துண்டு அதை சாப்பிடுங்க, தேன் சாப்பிடுங்க, மகரந்தம் கலந்த தேன் சாப்பிடுங்க. இது எல்லாம் நம்ம இருக்கிற பிரச்சனை. அதாவது பிரச்சனை யாருக்கு இருக்குன்னு தெரிஞ்சு என்னங்க ஆக போகுது பிரச்சனை, அது ஒரு பிரச்சனை, அது அதுவே ஒரு முக்கியமான பிரச்சனையாக மாறிடும். அதனால பிரச்சனை போகிறதுக்கு என்ன பண்ணலாம், இப்போ நான் வந்து தேன் சாப்பிட்றதுனாலையோ இல்லைனா வந்து ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிட்றதுனாலையோ மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு சாப்பிட்றதுனாலையோ என் இருக்கக்கூடிய என்ன நிலைமை வந்து கீழே போக போகிறது இல்லை, மேலே தான் போக போகுது. நம்ம ப்ராடக்ட் மூலியமாக நம்ம சொல்கிறது ஒரு மூணு மண்டலம் சாப்பிட்டீங்க அப்படின்னா, ஒரு அஞ்சு மாதம் சாப்பிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் டெஸ்ட் எடுத்து பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் உங்கள் மேலே குறை இல்லைன்னு சொல்லி ஆண்களுக்கு பெண்களுக்கு சொல்கிற அளவுக்கு நம்மளால் வந்து கேரண்டி கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு நல்ல நம்ம ப்ராடக்ட் சூப்பராக நல்ல வேலை செஞ்சிருக்கு. கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். குழந்தை கிடச்சி முதல் ஃபோட்டோ எங்களுக்கு அனுப்பி வச்ச கஸ்டமர்லாம் இருக்காங்க. மேரேஜுக்கு ஆகிறதுக்கு முன்னாடி உள்ள வாலிபர் பார்த்தீங்கன்னா தயவு செய்து இப்போதுலேருந்தே உணவு பழக்கத்தை பழக்க வழக்கத்தை மாற்றிக்கிங்க. ஒரு ஆண் மகன் முக்கியமாக யோசிக்க வேண்டியது என்னன்னா, திருமணத்துக்கு முன்னாடி என்னுடைய உடல் அதுக்கு தகுதியாக இருக்கா, என் மனைவி வந்தால் அவளை நான் சந்தோஷப்படுத்த முடியுமா அப்படிங்கிறத முதல் யோசிங்க. இதுதான் முக்கியமான ஒரு முதற்கட்ட சொல்லுவாங்க, ப்ரிகாஷன் சொல்லுவாங்க, முன்னெச்சரிக்கை. என்ன அப்படின்னா, ஒரு மேரேஜ் ஆக போகுதுன்னா முதல் நீங்கள் சம்பாதிக்கிறதுல அப்புறம் வைங்க, ஃபர்ஸ்ட்டு உங்கள் மனைவி நீங்கள் சந்தோஷப்படுத்த முடியுமா, நம்ம உடல் அதுக்கு தகுதியாக இருக்காங்கிறத மட்டும் தயவு செய்து யோசிங்க. அதான் முக்கியமான கடமை ஒரு ஆம்பளையோட.
இதை சாப்பிட்றதுக்கான முறை என்ன? இது சாப்பிட்டா சில உணவு முறைகள் எல்லாம் தவிர்க்கணும் அப்படி ஏதாச்சும் உங்களோட?
அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது சார். ரசம் புளிப்பு சம்மந்தப்பட்ட பொருள்களை தவிர்த்து கொள்ளுங்க. புளிப்பு இருக்கே அது மனிதனுக்கு வந்து கேடு. அந்த நம்ம சவுத் இந்தியாவில் சாப்பிடக்கூடிய புளி இருக்குல்ல, அதை தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்க. அதை மட்டும் தவிர்த்தா போதும். டெய்லி சில பேர் புளி சாதம் கட்டி கொடுப்பாங்க புருஷனுக்கு, அதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்க.
அது தவிர வேறு எந்த விதமான பத்தியமும் கிடையாது. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை, ஒரு வேளைக்கு ரெண்டு ஸ்பூன் தண்ணி, வெந்நி, பால் எதில் வேணால் கலந்து சாப்பிட்லாம். நாட்டு சர்க்கரையோ, தேனோ, பனக்கற்கண்டோ, இல்லைன்னா வந்து வெல்லமோ, கருப்பட்டியோ எதை வேணால் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஒயிட் சுகரை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கங்க. இது வந்து பவுடர் ஃபார்மில் தான் இருக்கும். இது லேகியம் கிடையாது, பவுடர் ஃபார்மில் இருக்கும். பாலில் கலக்கும் போது மட்டும் ஆறுன பாலில் கலங்க. சூடான பாலில் கலந்தால் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது பால் தெரிஞ்சு போக சொல்லுவாங்களோ, அது வாய்ப்பு இருக்குது.
இதோட சுவை சுவை எப்படி சார் இருக்கும்?
சுவை வந்து இனிப்பாகவும் இருக்காது, கசப்பாகவும் இருக்காது. ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு டேஸ்ட் தான் இருக்கும். துவர்ப்பாக இருக்கும் சொல்லலாம். துவர்ப்புனா ரொம்ப துவர்ப்போட கிடையாது, லைட்டாக இருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கருப்பட்டியோ போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆல்டர்னேட்டாக இருக்கும். தேன் சாப்பிட்ற பழக்கம் வச்சுக்கோங்க. மகரந்தம் கலந்த தேன், இந்த கடையில் விற்கக்கூடிய பிராண்டட் தேனை விட நீங்கள் நாட்டு மருந்து கடையில் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் விற்கக்கூடிய அந்த மாதிரி நம்ம மகரந்தம் கலந்த தேன் வாங்கி சாப்பிடுங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரொம்ப சக்தி வாய்ந்தது.
இப்போ அடுத்தது என்னென்னா, ஒரு முக்கியமான தகவல் எங்களுக்காக கொடுக்கணும்.
சொல்லுங்கள் சார்.
ஆண்மை குறைவு இருக்கிறவங்க மட்டும்தான், அந்த பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பொருளை சாப்பிடணுமா, இல்லை வேறு குறைபாடுகள் இருக்கிறவங்க சாப்பிடலாமா? அது என்னென்ன குறைபாடுகள்ங்கிறத எங்களை வரிசைப்படுத்திடுங்களேன்.
நல்ல நல்ல கேள்வி சார். எல்லா வேலை செய்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அவங்க வேலையில் வந்து ஒரு பலு ஒரு பலுவை வந்து அவங்க ஒரு சொல்லுவாங்க, அவங்க மேலே ஒரு வெயிட் இருக்க மாதிரி நினைக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாருமே சாப்பிட்லாம். கழுத்து வலி உள்ளவங்க, பைக் ரைட் பண்ணுறதுனால இடுப்பு வலி உள்ளவங்க, சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க, வயசாயிடுச்சு என்னால் வந்து எந்திச்சு நடக்க முடியல. சொல்லப்போனால் என் எங்களோட ப்ராடக்ட் சாப்பிட்டு ஒரு பையனுக்கு வந்து பேரலைஸே வந்து சரியாக இருக்குது. அதாவது அவன் கை கால் விழுந்துருச்சு. அந்த பையனுக்கு நம்ம ப்ராடக்ட்டை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இப்போது எந்திச்சு நடக்கிற அளவுக்கு இருக்காங்கன்னு சொல்லி அவங்க சிஸ்டர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலத்த சக்தியை நம்ம ப்ராடக்ட் கொடுக்கும். தாம்பத்தியத்துக்கு மட்டும் கிடையாது, இந்த தாம்பத்தியத்துக்காக சாப்பிடுங்க. ஆனால் எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஒரு க்யூர். நிறைய நிறைய பேர் சுகர் மாத்திரை சாப்பிட்றதை விட்டாங்க, நம்ம ப்ராடக்ட் சாப்பிட்டு பிபி கண்ட்ரோல் ஆயிருக்கு. அதே போல் ஜிம்முக்கு போகிறவங்களா இருக்கீங்க நீங்கள் சொன்னால் தாராளமாக சாப்பிட்லாம். ஜிம்முக்கு போகிறவங்க இருபது வயசுக்கு மேலே தான் இருக்குது, ஆனால் வந்து மேரேஜ் ஆகலைன்னா கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னு சொன்னால் ஒரு உடல் பலம் இருக்குது, அது சக்தியாக மாறி சதையாக மாறிடும். அதனால் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம்.
இதில் வந்து சேர்க்குற மூலிகைகள் எதுவும் சொல்ல முடியுமா? மூலிகைகள்
ஆ சொன்னேன் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னேன், சஃபேத் முஸ்லி, ஜாதிக்கா, அஸ்வகந்தா, கோக்ஷுரா, பூனக்காளி விதை, சதாவரி, வெங்காய விதை, முள்ளங்கி விதை, பூசணி விதை, சூரியகாந்தி விதை, இந்த மாதிரி ஒரு இருபத்தி அஞ்சு மூலிகைகள் நம்ம கலக்கிறோம் ப்ரோ.
உங்களை மாதிரியே வந்து வெளியில் ஆண்மை குறைவு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய ஒரு போஸ்டர்ஸ்லாம் பார்க்குறோம், நிறையா மருந்துகள் இந்த மாதிரி விற்பனை செய்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்களுக்கும் உங்களுக்கான வித்தியாசங்கள் என்ன?
சார். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பியூர் நேச்சுரல். எல்லோரும் பியூர் நேச்சுரல் தான் விற்பாங்க. இது வந்து பியூர் நேச்சுரலுங்கிறது நீங்கள் பவுடர் ஃபார்மில் இருக்குது. இது பவுடர் ஃபார்மில் பார்த்தா நீங்கள் நாட்டு மருந்துகள் கிடைக்கும். இது ஏன்னா பிராண்டாக இருக்காது, நிறைய இடத்துல பிராண்ட் வச்சிருக்க மாட்டாங்க. நம்மளது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டர்நேஷனல் லைசன்ஸ் உட்பட, அதாவது WHO GMP, அதே போல் லோக்கலில் ஸ்டேட் லைசன்ஸ் மேனுஃபேக்சரிங் ட்ரேடிங்க்கு, அதே போல் சென்ட்ரல்லையும் மேனுஃபேக்சரிங் ட்ரேடிங் லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்கிறோம். அது போக ஹெச்ஏசிசிபின்னு சொல்லி இன்டர்நேஷனல் ட்ரேடிங் லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்கிறோம். ஐஎஸ்ஓவில் ரெண்டு தர சான்றிதழ் வாங்கி வச்சிருக்கிறோம். அது போக நம்ம அசோதி லேப் சொல்லுவாங்க, அந்த லேப்பில் நம்ம ப்ரொடக்ஷனில் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கோம். அதாவது நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட் சர்டிஃபிகேட் சொல்லுவாங்க. இந்த ப்ராடக்ட் மூலிமா எவ்வளோ உங்களுக்கு நேச்சுரலாக என்ன எனர்ஜி கிடைக்கும், என்ன கேலரி, என்ன கால்சியம் எவ்வளோ கிடைக்கும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அயன் சம்மந்தப்பட்டது அதில் நம்ம வந்து ப்ரொடக்ஷனில் வாங்கி அது வந்து சர்டிஃபிகேட் வச்சிருக்கோம். ஒரு பிராண்டடான சவுத் இந்தியன் ப்ராடக்ட்டில் டாப் ப்ராடக்ட் நம்மள் தான் ப்ரோ. இந்த ரெண்டரை வருஷத்தில் நம்ம நல்ல ஒரு டாப் இடத்துக்கே போயிருக்கோம். அதனால சக்ஸஸ்ஃபுல்லான நல்ல ஒரு ப்ராடக்ட். அதனால் வந்து மற்ற ப்ராடக்ட்டை வந்து நிறைய பேர் இதே மாதிரி பண்ணுறாங்கன்னா தாராளமாக நீங்கள் அவங்கள்ட்ட வாங்கி சாப்பிட்லாம். நம்ம ப்ராடக்ட் ரொம்ப பிராண்டாக இருக்கும். அதே போல் கேப்சூலில் சில பேர் விற்பாங்க, இது வந்து நேச்சுரல், இது வந்து சைடு எஃபெக்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி விற்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை கிராம் தான் ப்ரோ ஒரு கேப்சூலில் போட முடியும். ஒரு அரை கிராம் நேச்சுரல் பொருளில் ஒரு மனிதனுக்கு வந்து எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் பண்ணுற சக்தி கிடைக்குமான்னு கேட்டால் நீங்கள் எந்த வைத்தியர்கிட்ட கூட போய் கேட்டுக்கலாம். கண்டிப்பாக வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அந்த மாதிரி இல்லைன்னே சொல்லலாம். அது நேச்சுரலாங்கிறது நீங்கள் ஆராய்ச்சி பார்த்துங்க. ஆனால் நம்ம ப்ராடக்ட் பார்த்தா பியூர் பவுடராக இருக்கும். இது சொன்னோம்ல டேஸ்ட்டுக்கு ஃப்ளேவர் கூட நம்ம எதுவுமே கலக்கல. ரிசல்ட்டும் மெதுவாக தான் இருக்கும். இன்றைக்கி போட்டால் இன்றைக்கே ரிசல்ட் கிடைக்கும். கேப்சூலில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. கண்டிப்பாக ஒரு நாற்பதுலேருந்து அறுபது நாள் டைம் எடுத்துக்கும். ஆனால் பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்கும். ஒரு மூணு மண்டலம் சாப்பிட்டீங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் சாப்பிடவே தேவையில்லை. அந்த அளவுக்கு பெஸ்ட் ரிசல்ட்டாக இருக்கும் ப்ரோ.
இது மருந்தல்ல உணவு அப்படிங்கிற ஒரு வசனத்தை போட்டிருக்கீங்க உங்கள் ப்ராடக்ட்டில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். இதெல்லாம் சாப்பிடக்கூடிய பொருள் தான்.
ரொம்ப நல்லா இருக்கு
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பிரியாணியில் என்னென்ன கலப்போம் மசாலா, அந்த மாதிரி சில மசாலா பொருள்களும் இதில் கலந்துருக்கிறோம். அந்த மாதிரி பொருட்கள் தான் எல்லாமே சாப்பிடக்கூடிய பொருள்கள் தான்
சார். இது வந்து உங்களோட ப்ராடக்ட் வந்து லேகியமா பவுட்ரா? திறந்து காமிச்சு எங்களுக்கு காமிக்க முடியுமா?
சார். நல்ல கேள்வி கேட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி லேகியம் விற்கிறீங்களான்னு கேட்குறாங்க, கமெண்ட்ஸ்லையும் போடுறாங்க.
அப்படியா?
நான் திறந்தே காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இது வந்து பவுடர் தான் ப்ரோ, பியூர் பவுடர். இது இது பார்த்தா வெளியே ஒரு லேமினேஷன் பேக். அடுத்து ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு உள்ளே வந்து ஒரு சீலிங் பேக் இருக்கும். இந்த சீலிங் பேக்கையும் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உள்ளே பார்த்தீங்கன்னா பியூர் பவுடர். உங்களுக்கு தெரியுதுங்களா? பியூராக பவுடர். நம்ம ஸ்பூனும் ப்ரொவைட் பண்ணுவோம். ஒரு வேளைக்கு ரெண்டு, அதாவது வெறும் வயிறில் சாப்பிடக்கூடாது.
வெறும் வாயில சாப்பிடலாமா சார்? வெறும் வயிறில் சாப்பிடக்கூடாது
ஆமாம், வெறும் வயிறில் நீங்கள் வெறும் சும்மா வாயில் போட்டு தண்ணி குடிக்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது நார்மலாக சா எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு நார்மல் டேஸ்ட்டு தான்.
சார். உங்களோட ப்ராடக்ட்டை வந்து உங்கள் இடத்துல தான் வந்து வாங்கணுமா, இல்லை ஆன்லைனில் டெலிவரி பண்ணுறீங்களா?
ஸோ நம்மளுடைய வெப்சைட் இருக்குது, Maa naturals டாட் காம் இருக்குது. அதில் கூட ஆர்டர் பண்ணலாம். அதில் வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக அட்டாச் பண்ணி அட்டாச் பண்ணியிருக்கிறோம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக நம்மளுக்கு கால் பண்ணலாம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இல்லை தம்ப்நெயிலில் நம்பர் போடுவீங்க, அந்த நம்பர் மூலியமாக கால் பண்ணி நம்மளை தொடர்பு கொள்ளலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூலைக்கும் நம்மளோட ப்ராடக்ட் அனுப்பி வச்சிருக்கிறோம். அதாவது ஐம்பதுக்கு மேற்பட்ட நாடுகளுக்கு நம்மளோட கஸ்டமர்ஸ் இருக்காங்க. இந்த பக்கம் ஜப்பான், ஆஸ்திரேலியா, அப்புறம் ஃபிஜி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கனடா, கனடாவில் பார்த்தா டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க. சவுத் அமெரிக்காவில் டி டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கிறாங்க. யூரோப்பியன் கண்ட்ரீஸில் பல பேர் வாங்கியிருக்காங்க நம்மக்கிட்ட. இவ்வளோ யூகேல வாங்கியிருக்காங்க. அரேபியன் கண்ட்ரீஸில் பார்த்தா கிட்டத்தட்ட எல்லா அரேபியன் கண்ட்ரீஸ்லையும் பஹ்ரைன், ஓமன் தவிர மற்ற எல்லா நாடுகளையும் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டரே இருக்காங்க. கத்தாராக இருக்கட்டும், குவைத்தாக இருக்கட்டும், துபாயாக இருக்கட்டும், சவுதி அரேபியா இருக்கட்டும், அதுபோல் சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா, இப்போ தாய்லாந்து, எல்லா நாடுகளும் நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்டவங்க அதோட பிரோஜனத்தை பார்த்து இப்போ டிஸ்ட்ரிபியூட்டராகவும் இருக்காங்க. உங்கள் வீடியோஸ் பார்க்கக்கூடியவங்க அங்கே இருந்தாங்கன்னு சொன்னால் தாராளமாக நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் போடுறோம், அங்கேயே அவங்க நேரடியாக வாங்கி கொள்ளலாம். இல்லை மற்ற நாடுகள் இருக்காங்கன்னு சொன்னால் நமக்கு தொடர்பு கொண்டால் டிஹெச்எல், ஃபெடெக்ஸ் மூலிமா, இன்டர்நேஷனல் மூலிமா, அதிகபட்சமாக இன்டர்நேஷ்னலுக்கு அஞ்சு நாள் தான் எடுக்கும். அஞ்சு ஒர்க்கிங் டேஸில் நம்ம அனுப்பி வச்சிருவோம். இந்தியாவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டிடிடிசி மூலியமாக அனுப்புகிறோம்.
சவுத் இந்தியா, அதாவது தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியர் மூலியமாக அனுப்புகிறோம். ஒன் டு டூ டேஸில், ஒன் ஆர் டூ டேஸில் போய் ப்ராடக்ட் போய் அவங்க கையில் சேர்ந்துடும். மொத்தமாக எங்கிட்ட ஓவராலாக பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எங்களது எல்லாம் கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் கஸ்டமர்ஸ், ஹாப்பி கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட இரு இருக்கிறாங்க. நம்மளுடைய எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் சேர்த்து நம்மள்ட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒரு ஹாப்பி கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட இருக்கிறாங்க. டே ஒன்ல வாங்கினதுலேருந்து இன்றைக்கி வாங்குற வரைக்கும் உள்ள எல்லா கஸ்டமருக்கும் நம்ம வந்து டெய்லி டிப்ஸ் அனுப்புறது மூலியமாக அவங்கள தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அதாவது பொருளை விற்றுட்டோம் அதோட என் வேலை முடிஞ்சுச்சு அப்படி கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் டெய்லி அனுப்ப முடியாதது கூட மாதத்தில் ஒரு பதினஞ்சு டிப்ஸாவது குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு அனுப்பி வச்சிருவோம். அதன் மூலியமா தினசரி தொடர்பில் இருக்காங்க. ஒரு நல்ல பொருளை கொடுத்ததுனால மட்டும்தான் ஒரு ரெண்டரை வருஷமாக ஒருத்தவங்களை தொடர்பு தொடர்பு வச்சிருக்க முடியுமே ஒழிய, தப்பான பொருளை கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம்மளோட தொடர்பு அவங்க இவ்வளோ நாள் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்க கோவப்பட்டு நம்மளை காரி துப்பியிருப்பாங்க. நல்ல பொருளாக இருக்க போய் தான் இவ்வளோ நம்மளால் ட்ராவல் பண்ண முடியுது, தைரியமாக டிப்ஸ் அனுப்ப முடியுது.
உங்களோட பொருளை வந்து நாங்கள் வாங்கி வெளியில் விற்பனை செய்வதற்கான அனுமதி வந்து தருவீங்களா?
தாராளமாக சார். நம்ம ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட டாக்டர்ஸ், அதாவது சித்தா, யுனானி, அது போன்ற அக்குபஞ்சர் போன்ற முந்நூறுக்கும் மேற்பட்ட ஒரு இங்கிலீஷ் டாக்டர் கூட நம்மகிட்ட லண்டனில் ஒரு டாக்டர் இருக்காங்க. அவங்க எம்பிபிஎஸ் தான். அவங்க ஸ்ரீலங்கன், பேசிக்காக ஸ்ரீலங்கன். அவங்க அவங்க நம்ம ப்ராடக்ட்டை வாங்கி அவங்க கஸ்டமர்ஸ். அந்த மாதிரி முந்நூறுக்கும் மேற்பட்ட டாக்டர்ஸ், அப்புறம் மெடிக்கல் ஷாப்ஸ், நிறைய மெடிக்கல்ஸில் முக்கியமான சொல்லலாம் பேர் வேண்டாம், அந்த மாதிரி மெடிக்கல்ஸ்லாம் வாங்கி அவங்க விற்கிறாங்க. நீங்களும் அதே போல் மெடிக்கல் ஷாப்போ இல்லை சூப்பர் மார்க்கெட்டோ இல்லைன்னு சொன்னால் நாட்டு மருந்து கடையோ வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் வந்து நம்மள்ட்ட ஒரு டசன் கூட வாங்கி வியாபாரம் செய்யலாம். மூணு டசன் வாங்கினா அதுக்கு ஒரு தரம், ஒரு ரேட் இருக்குது, ஒரு லாபம் இருக்குது. ஒரு டசன் கூட நீங்கள் வாங்கி என்ன செய்யலாம், வியாபாரம் செய்யலாம். தயவுசெய்து அந்த ஒரு டசன் நீங்கள் வாங்குனீங்கன்னு சொன்னால் உங்கள் கடை பேர் போட்டு முடிஞ்ச அளவுக்கு அந்த வாசலில் வைக்கக்கூடிய அந்த போர்டும் கொடுத்துருவோம். இந்த ப்ராடக்ட் இந்த கடையில் இருக்குன்னு சொல்லி ஒரு போர்டும் செஞ்சு கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கி வியாபாரம் செய்யலாம். ஒரு டிஸ்ட்ரிக்டே வேணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு முறை இருக்குது. அது அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுப்போம். இப்போ சேலம், தருமபுரி இங்கெல்லாம் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் கிடையாது, நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அங்கேருந்து வரீங்கன்னு சொன்னால் அந்த இதுவும் நம்ம கொடுப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன லெவலில் வியாபாரம் பண்ணணும், எனக்கு வந்து மாதம் ஒரு முப்பதாயிரரூவா வருமானம் வந்தால் போதும் சார், நான் வந்து இந்த கிராமத்தில் இருக்கேன். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த கிராமத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு மொபைல் ரீச் ஆகிற அள இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களால் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கிற அளவுக்கு நம்மளால் கேரண்டியாக சொல்ல முடியும். சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் இருந்த இடத்துல இருந்து வியாபாரம் செய்யலாம். அதுக்கு நம்ம முழு உத்தரவாதம் கொடுப்போம். நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் அப்படி தான் சம்பாதிச்சிக்கிட்டு இருக்காங்க, நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி வாங்கி வியாபாரம் தாராளமாக பண்ணலாம்.
ஆன்லைனில் வந்து பே பண்ணி உங்கள்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறாங்கல்ல, இப்போ பே பண்ணதுக்கப்புறம் ப்ராடக்ட் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்திலே எல்லோரும் இருப்பாங்க.
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
அப்படி இருக்க கஸ்டமருக்கு உங்களோட இது என்ன சொல்கிறீங்க?
அதாவது ப்ரோ, நம்ம சென்னை சொன்னோம்ல, இந்த இருக்க மாவட்டங்கள் யார் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்கிறாங்களோ அந்த மாவட்டங்களில் இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியே வாங்கிக்கலாம். பொருளை வாங்கிக்கிட்டு நீங்கள் கேஷ் கொடுத்தா போதும். நம்ம முழு ப்ராமிஸ் பண்ணுறோம். காலையில் ஒன்பதே கால்லேருந்து நைட்டு ஒன்பதே கால் வரைக்கும் நம்ம முழு சென்னை, அதே போல் கோயம்புத்தூராக இருக்கட்டும், திருச்சி, மதுரை, கடலூர், பாண்டிச்சேரி, இந்த மாதிரி மாவட்டங்களில் நம்ம தாராளமாக நீங்கள் இருந்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணிக்கலாம். அதே போல் அந்தமானில், பாம்பேயில், பெங்களூரில் கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கொடுப்போம். மற்ற ஊர்களுக்கு நீங்கள் ஜிபே, ஃபோன்பே, ஏடிஎம், பேடிஎம் மூலியமாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டவுனில் இருந்தால் ஒரு நாள் தான். தமிழ்நாடு ஃபுல்லாக டவுனில் இருந்தால் ஒரு நாள், இன்டீரியராக இருந்தால் ரெண்டு நாளில் உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து சேர்ந்துடும். தைரியமாக நீங்கள் போடுங்க. நம்ம ஆன்லைனில் தான் விற்கிறோம். நம்ம வந்து மளிகை கடையிலலாம் விற்கல. இது வரைக்கும் நம்மள்ட்ட யாராச்சும் காசு போட்டு பொருள் வரலன்னு சொன்னால் அவங்க கண்டிப்பாக யூடியூப்பில் கமெண்ட்ஸில் போட்டிருப்பாங்க, ஃபேஸ்புக்கில் கமெண்ட்ஸில் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் ஒரு கமெண்ட்ஸ் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு ஜென்யூனாக இருக்கும். முடிஞ்ச அளவு என்ன பண்ணணும் என்ன பண்ணுவோம்னா டிஸ்பேச் ஆன உடனே டேக்கெட் சொல்லுவாங்க, அதோட டாக்குமெண்ட், அந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பை நம்ம வந்து அனுப்பி வச்சிருவோம் கஸ்டமருக்கு. அதை ஒரு ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒன் ஆர் டூ டேஸ் இப்போ மழை பெஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆச்சு, அந்த மாதிரி லேட் ஆகுமே ஒழிய மற்றபடி ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, அப்புறம் நாங்கள் ஒன்று நம்ம காசை வாங்கிட்டோம்னு சொன்னால் உங்கள் கையில் பொருள் வந்து சேர்ற வரைக்கும் நம்ம பொறுப்பு தான். அந்த அளவுக்கு முழு கேரண்டி எடுத்துக்குவோம்.
சார், உங்களால் பயனடைஞ்ச கஸ்டமர் யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி அவங்களோட ஒப்பீனியன் இப்போ கேமரா முன்னாடி கேட்க முடியுமா, சொல்ல முடியுமா சார்?
அதாவது வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
நான் வேணா அவங்க அனுப்பின வீடியோ, ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ஆஃபீஸ் டைமு, அவங்க அனுப்பின ஆடியோ இருக்குது, நீங்கள் வேணால் அது கடைசியாக போட்டு விடுங்க.
ஆ.
நாங்கள் எங்கள்கிட்ட அந்த இப்படி இருக்கு பை, சூப்பராக இருக்கு பை சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நிறைய ரெக்கார்டிங் எங்கள்கிட்ட இருக்குது. அதில் ஒரு ரெக்கார்டிங் வேணால் நான் தரேன், நீங்கள் கடைசியாக வீடியோவில் போடுங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி. நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you, thank you sir, thank you, thank you sir, thank you very much.
வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் sir.
போயிடுவான் திரும்பவும்.
உங்களுக்கு இப்போ என்ன வயசு ஆகுது?
எனக்கு நாற்பத்தி ரெண்டு ஆகுதுங்க ஜி.
நாற்பத்தெட்டு வயசு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு ஆரம்பத்தில்?
முதல்ல வந்துட்டு அந்த தான் எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இடி,
ஓகே, இடி இருந்துச்சு. ஓகே
அதான் ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் இருந்துச்சு.
ஓகே. இப்போ நீங்க இது எத்தனை பாட்டில் சாப்பிட்ருக்கீங்க மொத்தம்?
இப்போ ஃபஸ்ட்டு பாட்டில் தாங்க ஜி சாப்பிட்றேன்.
முதல் பாட்டிலில் உங்களுக்கு என்னென்ன மாற்றம் தெரிஞ்சிருக்கு மாஷால்லா?
அல்ஹம்துலில்லாஹ், அந்த இது ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் நல்லா தருவதால கொஞ்சம்.
ஓ, முதல் பாட்டிலே வந்து நல்ல ரிசல்ட் தெரியுது உங்களுக்கு
ஆமாம், நேற்று முந்தா நேற்றுலாம் ஒய்ஃப் வந்து நல்லா ஒரு இது பண்ணாங்க. சரிங்க ஜி.
மாஷால்லா. நீங்க சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நமக்கு. நீங்க இந்த யூடியூப்ல ஃபேஸ்புக்ல எங்க எங்களோட வீடியோ பார்த்தாலும் கொஞ்சம் இன்ஷால்லா எங்களுக்கு அதுல கமெண்ட்ஸ் போடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சு அது போடுங்க.
ஹலோ, ஆ சொல்லுங்கள் சார்.
ஹலோ. ஆ நல்லா இருக்குது, உடம்பு நல்லா ஆரோக்கியமாக சத்தாக இருக்குது.
அப்படிங்களா? ஆ
ஆனால் உணர்வு இல்லை, கொஞ்சம் உணர்வு வருது.
சரி சரி
உடம்புல சுத்தமாக சத்து இல்லாமல் தான் இருந்துச்சு.
சரி
உடம்பு நல்லா ஆரோக்கியமாக சத்து நல்லா இருக்குது, நல்லா கை கால் சுறுசுறுப்பாக இருக்குது. ஒரு வாட்டி தான் வாங்கியிருக்கு மருந்து, பையனுக்கு வாங்கி கொடுத்தேன்.
சரி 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 சரி. என்ன பையனுக்கு என்ன வயசு?
அவனுக்கு கைப்பால் இருக்கிறனால என்ன பண்ணால் போக முடியல.
என்ன பையனுக்கு என்ன வயசு இருந்துச்சு?
பையனுக்கு ஒரு முப்பத்தெட்டு வயசு ஆகுது.
முப்பத்தெட்டு வயசுங்களா? இப்போ பரவாயில்லைங்களா இப்போ அவர்?
இப்போ தான் அந்த மாதிரி கம்மியாகி போச்சு.
சரி சரி சரி.